அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நிமிஷம், உங்களோட குட்டியோண்டு டைம் இருந்துச்சுன்னா இந்த குட்டி ஃபேமிலியோட குட்டி விலாக் பார்க்கலாமா? காலையில் எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சக்கரவள்ளி கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கு இருந்துச்சா, அதை வந்துட்டு அவிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அவிச்சிடலாம், ஏன்னா மண் இருக்கும்ல, அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கார்னர் மட்டும் கட் பண்ணிவிட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் அழகாக அடுக்கி வச்சு மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணணும்னு வைங்களேன், சூப்பராக சக்கரவள்ளி கிழங்கு ரெடி ஆயிரும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கவனி அரிசியெல்லாம் போட்டு சத்து மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் சூப்பராக பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு நானும் அஃப்ரா குட்டியும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஏன்னா அஃப்ரீன் அம்மா ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. நம்ம கிழங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்திருந்துச்சு. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா இனிப்பாக இருந்துச்சு. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் சுண்டல் குழம்பு தான். கறி குழம்பு ஸ்டைலில் செய்வோம்ல, அந்த சுண்டல் குழம்பு தான். நைட்டு ஊற வைக்க மறந்துட்டேன், இருந்தாலும் காலையிலே ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா விட்டோன்னு வைங்களேன், சூப்பராக வெந்துடும். அந்த சுண்டலோட சைஸ் மட்டும் கொஞ்சம் குட்டியாக இருக்கும், அவ்வளோதான், மற்றபடி வெந்து போயிடும். நம்ம கறிக்கு தாளிப்போம்ல, அதே மாதிரி தாளித்து குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு எடுத்தோன்னு வைங்களேன், சூப்பராக ரெடி ஆயிரும். அப்படின்னு தான் வரும்போதே அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக ஜூஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அது குடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே குழம்பும் ரெடி ஆயிருச்சு. அப்புறம் வெயில் அதிகமாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சமாக தாளிச்சு மோர் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணியாச்சு. தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் பீன்ஸு கேரட் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கடைசியில் தேங்காய் பூ போட்டு ஒரு பெரட்டு பெரட்டு எடுக்கணும்னு வைங்களேன், நம்மளோட பொரியலும் ரெடி ஆயிருச்சு. அப்புறமா ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா குழிப்பணியாரத்தில் முட்டை பொரிச்சு சாப்பிட்லான்னு ஆசையாக இருந்துச்சா, அதுக்காக பொடி பொடியாக வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே கட் பண்ணிவிட்டு மூணு முட்டையை போட்டு கொஞ்சம் பெப்பரையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குழிப்பணியார கல்லில் ஊற்றிட்டு ஒரு திருப்பு திருப்புணுன்னு வைங்களேன், செம்ம சாஃப்டாக சூப்பர் ஃப்ளஃபியாக சூப்பரான முட்டையும் ரெடி ஆயிருச்சு. நம்ம வீட்டில் லஞ்ச் பார்த்தீங்கன்னா இதுதான். இதெல்லாம் பார்த்தா சாப்பிடாம இருக்க முடியுமா? பிளேட்டில் சாப்பாடை போட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம அஃப்ரா குட்டிக்கும் சாப்பாடு கொடுத்து அவங்களையும் தூங்க வச்சுட்டு ஈவினிங் டைம் ஆனவுடனே நம்ம அஃப்ரின் பாப்பாவையும் படிக்க வச்சுட்டு கடைக்கும் போயிட்டு வந்துட்டேன். கடையிலேருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதெல்லாம் எடுத்து வைக்கணும். என்னோட குட்டி விலாக் இதுதான். பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.